சிறுகதை மண் புதிது. எழுதியவர் மதுமிதா. அலுவலக வாசலிலேயே அவள் நின்று கொண்டிருந்தாள். இவன் ஸ்கூட்டரை அவள் அருகில் நிறுத்தினான். அவள் முகம் பூவாய் சிரித்தது. கரெக்டா வந்துட்டீங்களே, எங்க லேட்டாக்கிடுவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன்பா, சரயு சொல்லிக்கொண்டே பின்பக்கம் அமர்ந்தாள். என்ன, ஒரு காப்பி சாப்பிட்டு போகலாமா? சூர்யா கேட்டான். சாரிப்பா, 4:30க்கு மீட்டிங் ஆரம்பிச்சிடுவாங்க, கொஞ்சம் தயங்கினாள். சூர்யா திரும்பாமலே சொன்னான். வேண்டாம் சரயு, சும்மா கேட்டேன். இல்லை, பத்ரி காப்பையில் நிறுத்துங்க. நிறுத்தினான். காப்பியை உறிஞ்சிக்கொண்டே கேட்டான். எப்பவும் உங்கள் இலக்கிய மீட்டிங் 6 மணிக்கு மேலே தானே நடக்கும், இன்னைக்கு என்ன 4:30க்கே? அது வந்து இன்னைக்கு பேச போகிறவர் ரொம்ப பிஸியானவர், பெங்களூர்காரர். இங்கே பேசிட்டு நைட்டு ட்ரெயினில் திரும்புகிறாரு, அதான். அப்படியா? நம்ம ரவி வருவானா? வர்றேன்னு சொல்லியிருக்கார். சரி, நான் 8 மணி போல் வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறேன். வேண்டாம்ப்பா, நான் பஸ்ஸை பிடிச்சு வந்துடுறேன். நான் வர்றதுன்னா வர்றேன் சரையும். உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் உன்னை கொண்டு வந்து விட்டுட்டு அழைச்சிட்டு போவான்னு சொல்லுவ. அவனுக்கு லிட்ரேச்சர் இன்ட்ரெஸ்ட் உண்டு, ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே. ஏன் வருத்தமாக இருக்கா சரையோ? சே சே, அதெல்லாம் கிடையாதுப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஆர்கிடெக்சரில் நீங்கள் பெரிய ஆள், உங்களோட புதுமையான சிந்தனை இதெல்லாம் எனக்கு இல்லையே. சூர்யா வாய்விட்டு சிரித்தான். ரவி யாரோ ஒரு தாடிக்காரனிடம் பேசிக்கொண்டிருந்தான். இவர்களை பார்த்ததும் சிரித்துக்கொண்டே வந்தான். ஹாய் சூர்யா, வாங்க மேடம். வந்துட்டாரா ரவி? சரயு அவசரமாக கேட்டா. லாட்ஜில் இருக்காரு, இன்னும் இங்கே. அப்பாடி, நான் லேட்டுன்னு நினச்சேன். நான் வரட்டா? சூர்யா கேட்டான். எங்க வீட்டுக்குத்தானே? ஆமாம், கொஞ்சம் டிசைன்ஸ் போடணும். சரி, நான் பஸ்ஸுலேயோ அல்லது ஆட்டோலேயோ வந்துடுறேன். நீயும் இருந்துட்டு போயேன் சூர்யா, நல்லா பேசுவார், ரவி கேட்டான். இதெல்லாம் அறிவு ஜீவிங்க சமாச்சாரம், என்ன விட்டுடுப்பா, கேலியாய் கை கூப்பினான். சரயு வாய் பொத்தி சிரித்தாள். அதான் என் சார்பில் சரயு இருக்காளே, வரட்டுமா? சரயு கை அசைத்தாள். மனசு சந்தோஷமாக இருந்தது. ஸ்கூட்டரை திரும்பினான். வீட்டில் அம்மா தனியாக இருப்பாள். ஸ்கூட்டரின் வேகம் கூடியது. அம்மா முன்பக்க தோட்டத்தில் குனிந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள். இவன் ஸ்கூட்டர் சப்தம் கேட்டதும் நிமிர்ந்தாள். கையை உதறிக்கொண்டு வந்தாள். கேட்டை விலக்கி திறந்தாள். இவன் ஸ்கூட்டரை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். அம்மா மௌனமாய் பின்தொடர்ந்தாள். சரயு வரலையா? அம்மா கேட்டாள். காலையிலேயே சொன்னாலே ஏதோ இலக்கிய கூட்டம்னு. எப்படி போனா?
நான் தான் கொண்டு விட்டுட்டு வர்றேன். திரும்பி வர்றப்ப எப்படி வருவா? நீ போகணுமா? இல்லை, பஸ்ஸில் வந்துடுவா. தனியாவா? ராத்திரி லேட்டாயிட்டா என்ன பண்ணுறது? நம்ம ரவி இருக்கான், அவன் அழைச்சிட்டு வருவான். ஆமாம், அவன் ஒரு வேலை இல்லாத பையன், அம்மா முணுமுணுத்தாள். இவன் முகம் கழுவ பின்பக்கம் போனான். முகம் துடைத்து கொண்டு வரும்போது அம்மா காப்பி ஆற்றி கொண்டிருந்தாள். தலை சீவினான், மெல்ல பவுடர் ஊற்றினான். அம்மா மௌனமாய் காப்பி டம்ளரை நீட்டினாள். இவன் வாங்கி கொண்டு அம்மா முகத்தை பார்த்தான். என்னவோ சொல்ல விரும்புகிறாள். என்னம்மா? அம்மா தயக்கமாய் சொன்னாள். இதெல்லாம் நல்லாவா இருக்கு சூர்யா? எதுமா இப்படி அடிக்கடி இலக்கிய கூட்டம்னு போயிட்டு ராத்திரி வர்றது? இவன் மௌனமாய் இருந்தான். அம்மா ஏதோ சிக்கல் பண்ணுகிறாள். மாசம் ஒரு கூட்டம் தானே நடக்குது, போயிட்டு வரட்டுமே. அவங்க ஊரில் வாரம் வாரம் ஒரு கூட்டம் நடக்குமா? இவனுக்கு இதில் ரொம்ப விருப்பம். கல்யாணமாகி 4 மாதம் ஆகலை, அதுக்குள்ளேயே இப்படி. அம்மா வாக்கியத்தை பூர்த்தி பண்ணாமல் போனாள். இவன் சோஃபாவில் அமர்ந்தான். புத்தகத்தை புரட்டினான். மனசு பதியவில்லை. அம்மாவிடம் பேச வேண்டும் போலிருந்தது. எழுந்து வெளியே வந்தான். அம்மா வாசலில் ஒரு சைக்கிள்காரனிடம் பேசிக்கொண்டிருந்தாள். சைக்கிள்காரன் ஒரு மூட்டையை தூக்கி வந்து தோட்டத்தில் அம்மா காட்டிய இடத்தில் போட்டுவிட்டு போனான். இவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. என்னம்மா மூட்டை இது? செம்மண்ணுடா. எதுக்குமா? குன்னூர்லேருந்து புதுசாக ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தேனே, அதுக்குத்தான். அது நம்ம மண்ணில் பிடிக்காதுப்பா, செம்மண்ணில் தான் வளருமா. அதான் இவனை அள்ளிட்டு வர சொன்னேன். ஏம்மா, சாதாரண ஒரு ரோஜா செடிக்கே அதனோட பழைய சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக எங்கிருந்தோ மண்ணை கொண்டு வர்ற, சரையுக்கு அதை செய்யக்கூடாதுங்கிற என்ன நியாயம் இது? சரையுக்கு நம்ம வீடும் புது மண்ணு தானே. அவ இங்கே வேரூன்றி வளர நாம் பழைய சூழ்நிலையை உருவாக்குறது தப்பாமா? அம்மா செம்மனையே வெறுத்து கொண்டிருந்தாள். தெளிந்து விடுவாள். நன்றி.